உட்காந்துருக்கோம் காத்தோட்டமாக. இன்றைக்கி ஒன்றும் டூட்டி இல்லை. நண்பர்களுக்கு வணக்கம். ஆடு மேய்க்க ஆட்டை கட்டி போட்டு மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மற்ற மரம் தின்னுடுங்கிறதுனால கட்டி போட்டு புல்லு இருக்கிற இடத்துல அப்படியே மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் உட்காந்தாச்சு. இன்றைக்கி ஆக்டிங் டியூட்டி ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ரெஸ்ட்டில் தான் இருக்கோம். வீட்டுக்கு பின்னாடி இருக்க தான் வீடு, அது கீற்று கொட்டா சமையல். வீட்டுக்கு முன்னாடி உட்காந்தது எனது மனைவி. ஆப்பிரிக்கா மண்டாச்சு. யாரும் வரல இன்னும் லைவில். நிம்மதியாக வரான் கொஞ்சம் மூஞ்சி நல்லா கிளார்.
அது பிறகு பார்ப்பாங்கல்ல.
ம் ம் வந்துட்டார், யாரோ ஒரு நண்பர் வந்துட்டார், ஹார்ட்டின் விட்டார்.
ஆ, அப்போ நீ ஏன் எதுக்கு என் போட்டோலாம் போடுற?
வணக்கம் நண்பா. ஆனால் பேர் வரலையே, யாருன்னு. பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நிமிஷத்தில் ஒருத்தர் வந்துட்டார். எப்பயும் ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும். ஆடு மேய்ச்சிட்ருக்கோம். ஆடு எங்கே? இங்கே இருக்கா? ஆடு இல்லை, இது குட்டி. ஆடெல்லாம் அந்த கிணத்துக்கு அந்தாண்ட பக்கம் கட்டியிருக்கு, மோட்டர் செட்டுக்கு. தலையை காமிக்குதா? அதான் ஆடு. இன்னைக்கு மண்ணில் தான் உட்காந்துருக்கேன். ஒரே ஒரு நண்பர் தான் வந்திருக்காங்க. ஒருவேளை உமாவாக இருக்குமோ? வணக்கம் நண்பர்களே. மூணு பேர் வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்க நண்பர் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைக்கி ஆக்டிங் டியூட்டி இல்லாதனால அப்படியே பின்னாடி காத்தாட தென்னை மரத்து நிழல்லையும் இலுப்ப மரத்து நிழல்லையும் சே பின்ன மரத்து நிழல்லையும் உட்காந்தாச்சு. நல்லா காற்றடிக்குது. பக்கத்தில் பின்னாடி ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆடை பார்த்துட்டு தான் வேலை. ஐயோ, ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு, அதனால் அந்த ஃபோன் காலுக்கு போயிட்டேன். வணக்கம் நண்பர்களே. நமக்கு அதிகம் திருநெல்வேலியிலேருந்து தான் நண்பர்கள் போன டைம் லைவ் வந்தப்போ நிறையா வந்தாங்க. சிவகங்கையிலேருந்து ஒரு நண்பர் வந்தார். ஒரு எல்லா நிறையா டீட்டெயிலாம் சொன்னார். நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ணல. கமெண்ட் எதுவும் ஆப்பில் இருக்கா? மீன்காரர் வேறு போகிறாரு. ரெண்டு நண்பர்கள் தான் இப்போதைக்கு இருக்காங்க. நாலு பேர் வந்தாங்க, யாருமே கமெண்ட் பண்ணல, போயிட்டாங்க. ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. நீ பார்க்குறியா?
வேலை இல்லையா?
ம் நாலு பேர் வந்துட்டாங்க. ஏதோ டவர் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டவர் கம்மியாக அடிக்குதுல்ல. ம் மினி பஸ் போகுது, அதான் ஹார்ன் அடிச்சிட்டு போகுது ரோட்டில். ஒரே ஒரு நண்பர் தான் இருக்கார் தொடர்ச்சியாக. அவர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. ஓகே, தலை சீவல் தழை உடைச்சுனா ஆட்டுக்கு தழை உடைச்சிட்டு அதிலே வந்தனால தலை சீவலை, அதனால் ஒரு இதாக இல்லை. தழை உடைச்சிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் ஆடெல்லாம் அவுத்து கட்டி பண்ணதுனால லைவ் வந்து இது அனுப்பலாமா? வணக்கம், என்ன நண்பரே, ஒருத்தரும் கமெண்ட் பண்ணல நினைக்கிறேன். சரி ஓகே, எல்லோரும் லைவ் விட்டு போயிட்டாங்க. மழை வர மாதிரி இருக்குது. சரி, வேறு எதுவும் வேலை இருந்தால் போய் பார்க்கலாம். நம்ம நண்பர்கள் ரெண்டு பேரும் வருவாங்க, பேசுவாங்க, பேசலையே. யாரும் வரல நினைக்கணும். ஜீரோ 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 நாலு பேர் வந்தாங்க, போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு நண்பர் வந்துட்டார். ஏதோ அவருக்கு நெட்வொர்க் பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பா, வாங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நண்பர் வந்துட்டார். வணக்கம், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்த நண்பரும் வந்துட்டார். வாங்க நண்பா, வணக்கம். எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னா போயிட்டாரே போயிட்டாரு. இன்னொருத்தர் வர்றாரு. நம்மளுடைய ஃபேவரட் நண்பர்கள்லாம் நான் யாரும் வரலன்னு நினைக்கிறேன், அதனால் கமெண்ட் பண்ணல. வெயிட் பண்ணுவோன்னு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்தாங்கன்னா பேசிட்டு போவோம். இங்கேயே படுத்துட்டீங்க, லைவ் தான். எதில் இருக்குது? இன்றைக்கி இன்னொரு கொஸ்டின் கேட்கலான்னு இருக்கேன். வந்துடுறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள் பார்ப்போம்.